ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மற்றவர்களுக்கும் இந்த புரோகிராமை நீங்கள் அனுப்பி தாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் இந்த வார்த்தைகளினால் உங்களை பலப்படுத்த அவர் போதுமானவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 34வது அதிகாரம் 29வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதில் ஒரு வார்த்தையை உங்களுக்கென்று இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவாராக. நான் அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன். அவர்கள் இனி தேசத்திலே பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதும் இல்லை. இனி புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமப்பதும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இனி அவமானத்தை அவர்கள் சுமப்பதில்லை. புறஜாதிகளால் வருகிற அவமானம் இனி அவர்கள் சுமப்பதில்லை. என்ன ஒரு வாக்குத்தத்தம் தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதுவரை நீங்கள் அவமானப்பட்டிருக்கலாம். இதுவரை அவமானத்தின் வழியாக ஒருவேளை நீங்கள் போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன். அது எழும்பி வரும் பொழுது உன்னுடைய அவமானமெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இனி பஞ்சம் உன் வாழ்க்கையில வராது, குறைவு உன் வாழ்க்கையில வராது, இல்லைங்கிறதான அமேன் ஒரு சொல் உன் வாழ்க்கையில வராது. இந்த காரியத்தை நான் எப்படி செய்யறது, இதை செய்வதற்கு என்கிட்ட சோர்ஸ் இல்லையே, அது உன் வாழ்க்கையில வராது. பஞ்சம் உன் வாழ்க்கையில வராம நான் காப்பாற்றுவேன். அதே நேரத்தில் ஒரு அவமானமும் இனி நீ சுமப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை வேதனையோடு கண்ணீரோடு பட்ட அவமானம் தாங்க முடியாமல் உங்க ஆபீஸ்லயோ குடும்பத்திலேயோ வேலை ஸ்தலத்திலேயோ நண்பர்கள் நடுவிலோ உறவினர்கள் நடுவிலோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அப்படிப்பட்டதான ஒரு பாதையில் கடந்து போயிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இனி இனி இன்றைய நாளிலிருந்து இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நிமிஷத்தில் இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கிற அவமானத்தை நான் எடுத்து போடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏனென்றால் இந்த அவமானத்தை நீக்குவதற்கு, இந்த பஞ்சத்தை மாற்றுவதற்கு ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் அவர் எழும்பும் பொழுது, உங்களுடைய என்னுடைய சூழ்நிலையில் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிக்கும் போது, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது, எப்பேற்பட்ட அவமானத்தின் சின்னங்களையும் என் தேவன் தவிடுபடியாக்கி அவமானப்பட்ட அதே இடத்தில் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்ய என் தேவன் போதுமானவர். புறஜாதிகளால் வருகிற அவமானம் இனி உனக்கு வருவதில்லை. ஐயோ, இந்த உலக மனுஷன் இப்படி பேசிட்டானே, ரட்சிக்கப்படாத இந்த மனுஷன் என்னை இப்படி பேசிட்டானே, அந்த நபர் என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, அதுதான் என் மனசுக்கு வேதனை. அப்படி உங்கள் இருதயத்தை நெருடலாக்கி கொண்டிருக்கிற, உங்கள் இருதயத்தை குடைந்து கொண்டிருக்கிற எந்த அவமானத்தின் வார்த்தைகள் ஆனாலும் இன்றைக்கு அந்த வலிகளை வேதனைகளை கர்த்தர் எடுத்து போட்டு சொல்லுகிறார், இனி நீ அவமானத்தை சந்திப்பது இல்லை, நிந்தை வருவது இல்லை, பஞ்சம் வருவது இல்லை. ஏனென்றால் உன்னுடைய சூழ்நிலையில் நான் எழும்பி இருக்கிறேன், என் கரத்தின் மகத்துவத்தை நான் காண்பிப்பேன். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றியருளும். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். சம்பூர்ண நன்மை கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படி தகப்பனே உதவி செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.